Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த புதிய மாதத்தின் முதல் நாளில் உங்கள் அனைவரையும் பார்ப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மார்ச் மாதம் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தர் மிகப்பெரிய அற்புதங்களை செய்ய போகிறார். இரண்டு மாதங்களை கடந்து வந்தோம் இல்லையா? அந்த மூன்றாவது மாதமும் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்த போகிறார். விசுவாசிக்கிறோம், ஆமேன்னு சொல்லுங்களேன். கர்த்தர் நல்லவர் இல்லையா? அவர் ருசிக்கணும். அவரை நம்ம தினந்தோறும் அவர் இடத்துல அன்பு கூர்ந்து அவர் பேரிலே மனமகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். சரி, இந்த நாளில் இந்த ஒன்றாம் தேதி ஆராதனைக்கு ஆரம்பமாக நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு நிமிடம் தலைவணங்கி நாம் ஜெபிக்கலாமா? கண்களை மூடுவோம். துதிகள் மத்தியில் வாசம் பண்ணுகிற எங்கள் தேவனே, ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சி இந்த காலை வேளைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வெள்ளிக்கிழமை இந்த நாட்களில் நாங்கள் எல்லாம் கூடி எப்பா உம்மை தேடி நாடி ஓடி வந்திருக்கிறோம். நீங்கள் எங்களோடு பேசுங்கப்பா, நாங்கள் கேட்குறோம். விசேஷமாக இன்றைக்கு ஒரு நாள் வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தி காட்டுங்க. இந்த மாதம் முழுவதும் உடைய வார்த்தை எங்களோடு இருக்குனப்பா. வார்த்தை என்ற மன்னாவினால் எங்களை நீங்கள் போஷிப்பீராக. அடையாளை மறைத்து நீங்கள் வெளிப்படும்படியாக ஜெபிக்கிற எல்லாரும் ஆவலோடு காத்திருக்காங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் பேசுங்கப்பா, நாங்கள் கேட்கிறோம். உங்கள் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறோம், ஆமேன்னு சொல்லுங்களேன். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் இல்லையா? அவர் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். அவர் ஜீவிக்கிறவர், சர்வத்தையும் ஆளுகிறவர், நம்மை உருவாக்கினவர். இன்றைக்கு நமக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையை கர்த்தர் சொல்ல போற வாக்குத்தத்த செய்திக்கு ஆயத்தமாகி நம்ம வந்திருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையை நம்ம தியானிக்கலாமா? ரூத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். ரூத் மூன்று பதினொன்று. நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்க. நீ பயப்படாதே மகளே, பயப்படாதே மகனே, உனக்கு வேண்டியபடி எல்லாம் நான் செய்வேன். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு என்ன வேண்டுதல், என்ன விண்ணப்பம், என்ன குறை இருக்குதோ எல்லாவற்றையும் நான் நிறைவாக்குவேன் என்று தேவன் எனக்கு ஒரு வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தையை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பயப்படாதேன்னு சொன்ன உடனே எல்லா பயமும் எடுத்து போட்டணும். இந்த மாதத்துல பயம் உங்களை தொடர்ந்து வரக்கூடாது. இன்று முதல் நான் ஆசீர்வதிப்பேன், பயப்படாத, இன்றையிலிருந்து நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னோடு கூட நான் கரம் எடுத்து உன்னை நடத்த போகிறேன், பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் உனக்கு என்ன தேவையோ, உனக்கு என்னென்னலாம் எப்பப்போ வேணுமோ அதை தான் நான் கொடுக்க போறேன் என்று கர்த்தர் சொல்றார். எவ்வளோ ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை இல்லையா? இந்த வார்த்தைக்கு இணையாய் நம்ம ஒரு சில வசனங்களை நம்ம தியானிக்க போறோம். பயம் நம்மளை விட்டு இந்த மாசம் போயிடணும். பயமே வரக்கூடாது. சத்துருக்கு எதிர்த்து நிற்கிறதுக்கு உண்டான சர்வாயுத வர்க்கத்தை நீங்கள் எல்லாரும் தரித்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை நடத்த போகிறார். அவருடைய ஆசீர்வாதம் உங்களை நடத்த போகிறது. இந்த மார்ச் மாதம் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு வல்லமையை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போறார். ஏன்னா அதுதான் பயப்படக்கூடாது. பயப்படாம இருந்து சத்துருவை எதிர்த்து ஜெயம் பெறத்துக்கு உண்டான ஒரு கிருபையை கர்த்தர் கொடுக்க போறார். நிச்சயமாய் தேவன் உங்களோடு இருக்கிறார் என்பதை நீங்க எல்லாரும் தெரிந்து கொள்ள போறீங்க. கர்த்தர் நல்லவர். நாம் இன்னை தொடர்ந்து அந்த வசனங்களை வாசிப்போம். யாத்திராகமம் பதினான்கு பத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். அல்லேலூயா. பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில பயப்படாதீர்கள். அதாவது நீங்க பயப்படாதீங்க. யாரை கண்டு பயந்தாங்க அந்த இடத்துல? இஸ்ரவேல் ஜனங்க யாரை கண்டு பயந்தார்கள்? பார்வோனின் சேனையை கண்டு, பார்வோன் தொடர்ந்து பின்தொடர்ந்து வருகிறதை கண்டு அவர்கள் எல்லாரும் பயந்தார்கள். அப்பதான் ஆண்டவர் மோசேயோட சொல்றார், பயப்படாதுன்னு இருக்க சொல்லு.
பயப்படாதீங்க, நான் உங்களை நடத்துவேன். அழைத்தவர் உண்மை உள்ளவர். உங்களை நான் தெரிந்து கொண்ட மகளே, தாயின் கர்ப்பத்திலே நான் உன்னை தெரிந்து கொண்டேன். உன்னை பேர் சொல்லி நான் அழைத்திருக்கிறேன். உன்னை நான் கைவிட மாட்டேன். உனக்கு என்ன வேண்டுதலோ என்ன விண்ணப்பமோ அதை நான் நிறைவேற்றுவேன். பயப்படாதீங்க. உங்களுக்கு முன்பா இருக்கிற சத்துருக்களை கண்டு பயப்படாதீங்க. சேனைகளின் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் உயர்ந்த அடைக்கலமானவர் இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கிறார் இருக்கிறார். விசுவாசி ஒரு ஆமேன்னு சொல்ல பயப்படாதீங்க. சத்துருவை கண்டு பயப்படாது. இஸ்ரவேலர் எல்லாரும் பயந்தார்கள். எல்லாரும் பயப்படுறாங்க. அந்த வசனத்தை நம்ம படிப்போம். பார்வோனுக்கு முன்பாக அவர்கள் எல்லாரும் பயந்தார்கள். ஓடி வர்றாங்க. பின்தொடர்ந்து வருகிறது அந்த ஜனங்கள் எல்லாரும் கண்டு அவர்கள் எல்லாரும் இன்னைக்கு பயந்தார்கள். பத்தாம் வசனம் பதினாலு பத்தை நான் வாசிக்கிறேன். பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தர் தங்களுக்கு பின்னாக வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அல்லேலூயா. மிகவும் பயந்தார்கள். ரொம்ப பயம் வந்துருச்சு. ஐயோ, நம்ம இன்னைக்கு மாண்டு போயிருவோம், பார்வோன் கிட்ட நம்ம தப்பிக்க முடியாது, நம்ம அடிமைத்தனமா இருந்தோம், ஆனா நம்ம இனி தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் பயப்படுறாங்க, பயந்து நடுங்குறாங்க. ஆண்டவர் சொல்றார், பயப்படாதே மகளே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன். உனக்கு என்ன தேவை நான் அறிந்திருக்கிறேன். உன்னை எப்படி நான் பாதுகாக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். நீங்க பயப்படாது. இவர்கள் பயந்தார்கள். நீங்க எத்தனை பேர் பயந்துகிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு பார்வோன் சேனை மாதிரி இருக்கிற சத்துருக்களை நினைச்சு எத்தனை பேர் பயந்துகிட்டு இருக்கீங்க? கர்த்தர் உங்களை பாதுகாப்பு கொடுக்கிறவரா இருக்கார். அவர் உங்களோடு கூட வருகிறவரா இருக்கிறாரு. அவர்களை குறித்து பயப்படாதீங்க, கலங்காது. இன்றைக்கு நான் செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இந்த நாளில தினந்தோறும் இந்த பதினாலு பன்னு பதிமூணு நீங்க படிச்சீங்கன்னா டெய்லி அந்த வசனம் உங்களுக்கு ஆறுதலா இருக்கும். பயப்படாதீங்க. இன்றைக்கு நீங்க காணுகிற எகிப்தியரை நீங்க காண மாட்டீங்க. டெய்லி படிச்சு பாருங்க, நீங்க காண மாட்டீங்க. நான் அவர்களை அழித்து போடுவேன். உனக்கு என்ன வேணுமோ அதை நான் செய்வேன். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றுவேன். இந்த மாதத்துல உன் விண்ணப்பத்துக்கு நான் பதில் கொடுப்பேன். உன் கண்ணீருக்கு பதில் உண்டு. உன் ஜெபம் உன் வேண்டுதல் என்னுடைய சமூகத்தில் கேட்கப்பட்டாயிற்று. நான் பதில் தருகிறவரா இருக்கிறேன். சத்துருவை நீ தேடியும் காணாதிருப்பாய். கண்கள் முன்னால முற்றிலுமாய் அவர்களை முற்றிலும் நான் அழித்து போடுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தமா ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அல்லேலூயா. அதனால மகளே பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன். உன்னை கரம் பிடித்து நான் நடத்துவேன். இஸ்ரவேலின் தேவன் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். அவர்கள் பயந்தார்கள். இஸ்ரவேல் எல்லாரும் அவர்களை கண்டு மிகவும் பயந்தார்கள். தேவனை நோக்கி பார்க்கிறாங்க. ஆண்டவரே, நாங்கள் இந்த பார்வோன் கிட்ட மறிந்து போக போறோம், எங்களை தப்பு வைப்பார் யார் இருக்கிறாங்க, நீங்க தான் ஆண்டவரேன்னு சொல்லி பயந்தார்கள். இந்த கடுமையான சகோதரி சகோதரியை நீங்கள் அவர்களை கண்டு பயப்பட வேண்டாம். பயப்படாதிருங்கள். இன்னைக்கு இங்க வாசனம் பற்றல, பயப்படாதிருங்க, நான் உங்களோட இருக்கிறேன். அச்சப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஒரு காரியத்தை குறித்து கலங்கிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதம் எனக்கு எப்படி நடக்க போகுதோ, நான் என்ன செய்ய போறேன், எனக்கு யார் உதவி செய்வாங்க, மிகவும் திரளான ஆசீர்வாதத்தை நோக்கி காத்து கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய ஜனமே, பயப்படாதீங்க. நான் உங்களுக்கு வேண்டியபடி செய்வேன். உங்களுக்கு வேண்டுதல் எல்லாம் நிறைவேற்ற உனக்கு நான் அருளி எல்லா வார்த்தைகளினாலும் மன்னாவை கொடுத்து உங்களை போஷிப்பேன். உங்களுக்கு தேவையானது தேவையான நேரத்தை நான் கொடுப்பேன். நான் உங்களை கைவிட மாட்டேன். பயப்படாதே மகளே.
எத்தனை முறை ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார் பார்த்தீங்களா? காரணம், உங்களை ஆண்டவர் நேசிக்கிறார், உங்கள் மேல் பிரியமா இருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் பயப்படாதிருங்கள். இந்த சத்துருவை கண்டு பயப்படாதீங்க. ஆண்டவர் அவர்களை எல்லாரும் முற்றிலும் ஒரே நிமிஷத்துல அழிச்சு போட்டார். கர்த்தருடைய வல்லமை எப்படி இருந்துச்சு தெரியுமா அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு? அந்த வசனத்தை நான் படிப்போமா? பத்தொன்பதாம் வசனத்தை நான் படிக்கிறேன். அப்போது இஸ்ரவேலின் சேனைக்கு முன்பாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன் இருந்த மேகஸ்தம்பம் விலகி அவர்கள் பின்னே நின்றது. அது முன்னாடி வரைக்கும் அவர்கள் கடந்து போகும்போது தேவன் முன்னால கடந்து போயிட்டு இருந்தார். கர்த்தருடைய சமூகம் முன்னால போச்சு, அவங்க எல்லாம் கடந்து போனாங்க. ஆனா ஒரு சத்துரு பின் தொடர்ந்து வருகிறான், அவர்கள் அழிக்க சத்துரு வருகிறான், என்னுடைய பிள்ளைகளை கவிழ்த்து போட சத்துரு வருகிறான் என்பதை அறிந்த உடனே தேவ தூதனானவர் அவர் என்ன செய்யறாராம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பின்னாடி வந்து நிற்கிறார். பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு ஆவியானவர் பார்த்தீங்களா? கர்த்தர் கைவிடுவாரா? பயப்படாதே, உன் வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன், நான் உன்னை கைவிட மாட்டேன் மகளே. அவர் பாருங்க பின்னால வந்து அவர் நிற்கிறார் பாருங்க, பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன்னிருந்த மேக ஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னே நின்றது. ஒரு பாதுகாப்பு, ஒரு பெரிய பாதுகாப்பு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கொடுத்தார். இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? உனக்கு செய்ய மாட்டாரா? உங்க குடும்பத்துக்கு ஆண்டவர் செய்ய மாட்டாரா? வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன், நீங்க என்ன வேண்டி இருக்கிற, என்ன விண்ணப்பம் வச்சிருக்க அதன்படி நான் செய்வேன். பயப்படாத மகளே, பயம் மட்டும் வேண்டாம். இந்த சேனை முற்றிலுமா விலகி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பின்னாக வந்துருச்சு. இப்ப பாருங்க, எது நடந்தாலும் முதல்ல யாரை பார்த்துட்டு தான் வரணும்? சத்துரு முதல்ல ஆவியானவர் அங்க இருக்கிறார், சேனைகள் கர்த்தர் அங்க இருக்கார், மேக ஸ்தம்பமாய் அக்னி ஸ்தம்பமாய் உங்கள் முன்னால நின்று கொண்டிருக்கிற அந்த தேவனை தான் முதல்ல அந்த சத்துரு பார்க்கணும். அவரை தாண்டி தான் இன்னைக்கு உங்ககிட்ட வர முடியும். எவ்வளோ ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு பார்த்தீங்களா? பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோட இருக்கிறார், அவர் உங்களை நடத்துவார், அவருடைய கரம் உங்களை நடத்தும். அவர் கைவிடுகிறவர் அல்ல, ஒரு சொல்லியும் செய்யாது இருக்கிற தேவன் அல்ல. நிறைய காரியங்களை குறித்து கலங்கி கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நீ பயப்படாத, பயமே படாத. இந்த மாதம் முழுவதும் மகிழ்ந்து களிக்கு ஒரு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போறாரு. மனமகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாயிருக்கும். சத்துரு வரும்போதெல்லாம் வெட்டி வீழ்த்துவார், அவனை உள்ளே கோலியாத்தை அடிச்சு கீழே தள்ளி போடுவார், அமலேக்கரை வெட்டி வீழ்த்துவார். தோல்வி அவங்களுக்கு ஜெயமே கிடையாது. ஏனென்றால் இஸ்ரவேலரை ஆசீர்வதிப்பது தேவனுக்கு பிரியமா இருக்கிறது. உன்னை ஆசீர்வதிப்பதுதான் தேவனுக்கு பிரியம். அல்லேலூயா. உங்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை ஆசீர்வதிக்கவே நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக செய்வேன். மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு மாறுதல் எல்லாவற்றையும் நான் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறேன். மகளே, மகனே, என்ன நினைத்து கொண்டிருக்கிறீங்க உங்க வாழ்க்கையில? எப்படி நடக்க போகுது, எப்படி வரும் இதெல்லாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கர்த்தரால் ஆகும். ஒரு ஒரு நாளும் உங்களை அவர் தான் நடத்திக்கிட்டு வராரு. சொல்லுங்க, கர்த்தர் நம்ம கூட இல்லைன்னா இன்னைக்கு நம்மளால ஜீவிக்க முடியுமா? அவர்களை கண்டு பயப்படாதீங்க, அந்த சேனைகளை கண்டு பயப்படாதீங்க. கர்த்தருடைய சமூகம் உங்களுக்கு பின்னால நிக்குது. சத்துரு பின்னாடி வரானா பயப்படாதீங்க. முதல்ல ஆண்டவரை ஃபேஸ் பண்ணி தான் அப்புறம் நம்மளை தொட முடியும். கர்த்தர் என்ன பண்ண யுத்தம் பண்ணுவாரு, நீங்க சும்மா இருப்பீங்க. அடுத்த வசனம் தான் சொல்லுது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்க சும்மா இருப்பீர்கள். அல்லேலூயா.
யுத்தம் அவருடையது. பயப்படாதே மகளே, வேண்டியபடியெல்லாம் நான் உனக்கு செய்வேன். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு உங்களை நடத்த போது விசுவாசத்தோட இந்த மாதத்தை துவங்குங்க, நாளை துவங்குங்க. நாள் முழுவதும் ஆண்டவருடைய சேனைகள் இன்றைக்கு நடத்தும், உங்களை கரம் பிடித்து நடத்துகிறதா இருக்கும். அவர் உங்களை சத்துருன் கிட்டதை ஒப்பு கொடுக்க மாட்டார். சத்துருக்கு வெட்கத்தை உடுத்துவார். பார்வோன் சேனை எல்லாமே ஒருத்தன் கூட மீதி இல்லை. எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, விழுந்து போனாங்க. இஸ்ரவேல் சேனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் பாதுகாத்து சத்துருவை ஒருத்தன் கூட எல்லாருமே எல்லாரும் கவிழ்த்து போட்டார். அந்த வசனத்தை நான் படிப்போம். பதினாலு இருபத்தி எட்டை நான் படிக்கிறேன். ஜலம் திரும்பி வந்து ரதங்களையும் குதிரை வீரரையும் அவர்கள் பின்னாக சமுத்திரத்தில் பிரவேசித்த பார்வோனுடைய இராணுவம் அனைத்தையும் மூடிக்கொண்டது. அவர்களில் ஒருவனும் தப்பவில்லை. ஹல்லேலூயா. ஒருத்தர் கூட மீதி ஆகலைங்க. யாரையுமே அவனர் தப்ப விடலை. ஏன்? சேனைகளின் கர்த்தர் பின்னாடி வந்தார் இல்லையா? அவர் யுத்தம் பண்ணி ஜெயம் கொடுத்தாரு. சத்துரு உங்களுக்கு முன்னாடி நிற்க முடியாது. எந்த விரோதியும் உங்களுக்கு முன்னாடி நிற்க முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒருவரும் எழும்பி நிற்க முடியாது. அவருடைய எல்லாரையும் கர்த்தர் கவிழ்த்து போடுவார். பயப்படாதீங்க. எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு இந்த மாதம் வெயிட் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் தேவையில சந்திப்பார். அல்லேலூயா. இன்னொரு ஒரு வார்த்தையை நம்ம தொடர்ந்து தியானிக்கலாம். ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்காம் வசனத்துல நான் படிப்போம்னு சொன்னா, ஒரு விதவை வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆனால் அவளுக்கு முதல் வார்த்தை ஊழியக்காரனாகிய எலியாவை அந்த இடத்துல தேவன் அனுப்பும் பொழுது அவர் சொல்றாரு, பயப்படாத, உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து. இந்த பதிமூன்றாம் வசனம் அதான் சொல்லுது. அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து. எனக்கு அருமையானவர்களே, பயப்படாதீங்க. என் வீட்டுல ஆகாரம் இல்லையே, எனக்கு குறைவா இருக்கிறது. அந்த மகளை தான் சொல்றா, என்கிட்ட என்ன இல்லை, கொஞ்சமாக கொஞ்சம் எண்ணெயை தவிர்த்து வேற ஒண்ணுமே இல்லைங்க ஐயா. நானே என் பையனை சாப்பிட்டு சாக போறோம், அதுக்கு தான் நான் ரெண்டு விறகு பொறுக்கிறேன்னு சொன்ன அந்த விதவையை பார்த்து ஊழியக்காரர் மகனாகிய எலியா சொல்றார், பயப்படாத, உன் வார்த்தையின்படி நான் ஆயத்தப்படுது. ஆனா முதல்ல என்ன செய்யாத, பயந்து போகாத, இந்த செத்து போயிருவோன்னு பயப்படாத, நம்ம அவ்வளவுதான் இதோட அழிந்து போயிருவோம்னு பயப்படாத, வறுமையில பஞ்சத்துல பசியில மாண்டு போயிருவோம்னு பயப்படாத, நான் உன்னோட இருக்கிறேன். ஹல்லேலூயா. உங்களுக்கு வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன் மகளே. கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு. ஒரு ஆசீர்வாதமான ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தையை எலியாவை கொண்டு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. அவர் சொல்றாரு பதினாலாம் வசனத்துல, கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்க. பயப்படாதீங்க. நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல, வீட்டுல எனக்கு என்ன வீட்டுல ஒண்ணுமே வாங்குறதுக்கு பணம் இல்லை, நான் வெறுமையா உட்காந்துக்கிட்டு இருக்கேன், என் வீட்டுல பணமே இல்லை, வருமானம் இல்லை, இந்த மாசம் சம்பளமே இல்லை, ரொம்ப கடன் பிரச்சனை, என்ன செய்ய போறேன்னே தெரியல அப்படின்னு கலங்குறீங்களா? பயப்படாதே மக்களே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன், உங்கள் விருப்பத்தெல்லாம் நான் நிறைவேற்றுவேன். கொஞ்சமாக கொஞ்சம் என்ன உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சமான பொருளை தான் தேவன் ஆசீர்வதிச்சு கொடுக்க போறாரு. மாதம் முழுவதும் குறையின்றி எல்லாம் நிறைவாக்க போகிறார். விசுவாசிக்கிறோம் ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தருடைய கரம் உங்களை நடத்த போகிறது. தேவன் உங்களை கரம் பிடித்து இந்த மாதம் நடத்த போறா. நீங்க ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்கணும். ஏனென்றால் ஆண்டவர் பயப்படாத, வேண்டியபடி நான் செய்வேன்னு சொல்லிட்டாருன்னா உங்களுக்கு தேவையெல்லாம் சந்திக்கப்படணும்னு அர்த்தம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த மாசத்துல கொடுத்துருவாரு.
அவர் குறை வைக்க மாட்டார். ஏன்னா நான் செய்வேன்ட்டாரே, அப்ப நீங்க விசுவாசிங்க. அப்ப உங்க வீட்டுல இருக்கிற பஞ்சத்துல இருக்கிற பசி, பட்டினி, கொள்ளை நோய்கள், வியாதிகள், வேதனைகள், பலவீனங்கள், போராட்டம், இவை எல்லாவற்றையும் தேவன் அகற்றி போடுவார். நிறைவானதை கர்த்தர் கொடுப்பார். பயம் மட்டும் வரக்கூடாது. விசுவாசம் மாத்திரமே உங்க வாழ்க்கையில ஒரு முன்னால இருக்கணும். எல்லாவற்றையும் விசுவாசித்து தைரியத்தோட நீங்க முன்வைத்து காலை எடுத்து வச்சு நடந்து போங்க. கர்த்தர் உங்களுக்கு பின்னாக கடந்து வருவார். சத்துருவெல்லாம் வீழ்த்தி போடுவார். உனக்கு முன்னால எந்த சத்துரும் வர முடியாது, பின்னாலே வர முடியாது. அவர் இஸ்ரவேல் தேவன் பிறகே காக்கிறவரா இருக்கிறார். முன்னும் பின்னும் வலிமையான தூதரை காவல் வச்சிருக்கிறார். பயப்படாதீங்க. எந்த காரணத்தை குறித்து எதை குறித்தும் கலங்காதீங்க. பிள்ளைகளை குறித்து, கணவனை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, வீட்டை குறித்து, கடன் பிரச்சனையை குறித்து, எதை குறித்தும் கலங்காதீங்க. எல்லாவற்றையும் இந்த மாதத்துல ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வார். அல்லேலூயா. உங்க வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றப்படும், உங்கள் ஜெபம் கேட்கப்படும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் நிச்சயமா நடத்துவார். இந்த விதவை வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிச்சார் இல்லையா? ஏறக்குறைய அவளும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரா? பயப்பட மட்டும் செய்யாதீங்க. பயப்படாதபடி ஒரு சமூகத்தில் முழங்கால் படியிடுங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தையை மட்டும் ஒப்பு கொடுக்கிறப்பா, என் வாழ்நாளெல்லாம் ஜீவ காலமெல்லாம் உமக்கு சாட்சியாய் வாழ கர்த்தருடைய கிருபை தாங்க ஆண்டவர் என்று சொல்லி அவரிடத்துல உங்களை முற்றிலுமா அர்ப்பணித்து கர்த்தரை நோக்கி பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமா இந்த தேவன் செய்வாரு. அவர் கைவிடுகிறவரே அல்ல தெரியுமா? ஒரு ஒரு நாளும் அவர்கிட்ட நெருங்கி வந்து முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி பாருங்க. உபவாசத்தோட, கண்ணீரோட, அழுகையோடும் புலம்பலோடும் தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. உங்கள் வேண்டுதலையெல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றுவார். கண்ணீரெல்லாம் ஆண்டவர் தொடச்சி போடுவார். உங்கள் துக்க நாட்கள்லாம் முடிந்து போகும். உங்களுக்கு என்ன தேவையோ அந்தந்த நேரத்துல கர்த்தர் கொடுத்து சத்துருக்களெல்லாம் விலக்கி ஆண்டவர் பாதுகாத்து முற்றிலுமா இருக்கிற சத்துரு அத்தனை பேருமே முன்னால நிக்கிற எந்த எரிகோ பட்டணமா இருந்தாலும் இடிந்து விழும். கோலியாத்து முறிந்து விழுறத உங்க கண்கள்ல பாப்பீங்க. சத்துரு நசுக்கப்படுறத உங்க கண்கள் காணும். ஏனென்றால் வேண்டியபடி நான் செய்வேன், உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவேன். பயப்படாதே மகளே, இப்போதும் என் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன். நான் உன்னை கரம் பிடித்து நடத்துவேன். வெட்கப்பட்டு போவதில்லை, நீ தாழ்ந்து போவதில்லை, கண்ணீரோடு நீ இருப்பதில்லை மகளே. அதனால இந்த மாதம் முழுவதும் தேவன் உங்களை நடத்துவார். இந்த வசனத்தின்படி விசுவாசத்தோட கூட எலியாவின் தேவன் என் தேவன், எலியா அந்த விதவையை போஷித்த தேவன் என்னுடைய தேவன், இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துகிற என்னுடைய தேவன், மோசேயோடு இருந்தவர் என்னோடு இருக்கிறார். பார்வோன் சேனைக்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் மீட்டு அவளை பாதுகாத்து ஜீவனோடா நிற்க வச்சார் இல்லையா? இன்னைக்கு உங்களை வைக்க மாட்டாரா? அதனால பயப்படாத எல்லாவற்றையும் தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நீங்க காத்திருக்கும் பொழுது கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் எல்லாவற்றிலும் தேவன் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நாம் ஜெபிக்கலாமா? கண்களை மூடுவோம். துதிகள் மத்தியில வாசம் பண்ணுகிற எங்கள் தேவனே, இந்த காலை வேளைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த மூன்றாவது மாதத்தின் முதல் நாள் அப்பா எங்களோடு நீங்க பேசுறீங்க ஆண்டவரே.
பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன்னு சொல்லியிருக்கீங்க. எங்கள் விண்ணப்பத்தெல்லாம் நீங்க நிறைவேற்ற போறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரேப்பா. செங்கடலை பிளந்து கர்த்தர் தாமே அவர்களை வழி நடத்தி கொண்டு போனீங்க அப்பா. நீங்க இன்று கண்ட எகிப்தியர் இனி நீ காண மாட்டீங்க சொன்னீங்க. கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னீங்கப்பா. பயப்படாதே என்று சொன்னீங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகள் நாங்க பயப்பட மாட்டோம்ப்பா. இனி எல்லாவற்றையும் நீங்க பொறுப்பேற்று நடத்துவீங்க. பஞ்ச காலத்துல அந்த விதையை வெட்டி கர்த்தர் ஆசீர்வதிச்சு, பயப்படாதே உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்துன்னு சொன்னது போல ஆண்டவரே, நாங்க எதை குறித்து நாங்க பயப்பட மாட்டோம்ப்பா. எல்லாவற்றையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க இந்த மாதம் முழுவதும் எங்களை நடத்துங்க. பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தேவன் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில ருசிக்கிறவளாய் மாற்றுங்க. அவங்களுடைய குற்றம் குறை மீறுதெல்லாம் ஒரு விசை மன்னிங்கப்பா. நாள் முழுவதும் ஆசீர்வாதமான ஒரு மன்னாவை அவர்களுக்கு கொடுப்பீராக. மாதம் முழுவதும் உடைய கரம் அவர்களோடு இருந்து என்னை வழி நடத்துவதாக. என் தேவன் நீர் அப்படி செய்ய போறதுக்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ராஜா. பிள்ளைகளை கர்த்தர் பேர் பேராய் தனித்தனியாக தொட்டு ஆசீர்வதி. குடும்பத்தில் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க. வருமானங்களை கொடுங்க. தொழில்களை ஆசீர்வதிங்க. வியாபாரங்களை ஆசீர்வதிங்க அப்பா. குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் எடுத்து போடுங்க ஆண்டவரே ராஜா. பிள்ளைகள் எல்லாரும் குடும்பமா இவங்க தேட மாறாதிக்க கர்த்தர் கிருபை தாங்க. மாதம் முழுவதும் அவர்களை ஒரு ஒரு நாளும் உடைய வல்லமையுள்ள கரத்துக்குள்ள மூடி மறைத்துக் கொள்ளுங்க. பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க. உங்கள் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நிச்சயமா இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களை யாருக்காவது ஜெப உதவி தேவைப்படும் என்றால் என்னோடு கூட தொலைபேசியின் வழியாகவோ இல்லை நேரடியாகவோ என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.